400 இடங்களில் மட்டும் நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் இந்திய அரசியல் சட்டத்தை முழுமையாக மாற்றுவோம். இது யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? பாஜகவுடைய அருண் குமார் ஹெக்டே என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர். இவர் கர்நாடகாவை சார்ந்தவர். கர்நாடகாவில் இவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது பேசிய அந்த வீடியோ.
ಈ ಬಾರಿ 400ಕ್ಕೂ ಹೆಚ್ಚು ಸೀಟನ್ನು ಗೆಲ್ಲಬೇಕು ಅಂತ ಅವ್ರು ಹೇಳ್ತಾರೆ. ಯಾಕೆ 400? ಯಾಕೆ ನಮಗೆ?
மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 400 இடங்களில் மட்டும் நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் இந்திய அரசியல் சட்டத்தை முழுமையாக மாற்றுவோம். இது யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? பாஜகவுடைய அருண் குமார் ஹெக்டே என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர். இவர் கர்நாடகாவை சார்ந்தவர். கர்நாடகாவில் இவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது பேசிய அந்த வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவை நீங்கள் இப்போது பாருங்கள்.
ಈ ಬಾರಿ 400ಕ್ಕೂ ಹೆಚ್ಚು ಸೀಟನ್ನು ಗೆಲ್ಲಬೇಕು ಅಂತ ಅವ್ರು ಹೇಳ್ತಾರೆ. ಯಾಕೆ 400? ಯಾಕೆ ನಮಗೆ ಲೋಕಸಭೆಯಲ್ಲಿ ಬಹುಮತ ಇದೆ, 2/3 ಮೆಜಾರಿಟಿ ಇದೆ. ರಾಜ್ಯಸಭೆಯಲ್ಲಿ ನಮಗೆ 2/3 ಮೆಜಾರಿಟಿ ಇಲ್ಲ, ಅಲ್ಪ ಬಹುಮತ ಇದೆ ನಮಗೆ. ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರಗಳಲ್ಲಿ ನಮಗೆ ಬೇಕಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಬಹುಮತ ಇಲ್ಲ. ಸಂವಿಧಾನವನ್ನ ತಿದ್ದುಪಡಿ ಮಾಡಬೇಕಾದ್ರೆ ಏನು ಮೂಲಭೂತವಾಗಿ ಸಂವಿಧಾನವನ್ನ ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ತಿರುಚಿದ್ರು ಕಾಂಗ್ರೆಸ್ನವರು, ಅದರಲ್ಲಿ ಬ್ಯಾಡದೇ ಇರೋದನ್ನೆಲ್ಲ ತುರುಕಿದ್ರು. ವಿಶೇಷವಾಗಿ ಇಡೀ ಹಿಂದೂ ಸಮಾಜವನ್ನ ದಮನಿಸುವಂತಹ ರೀತಿಯಲ್ಲಿ ಕಾನೂನನ್ನ ತಂದಿಟ್ಟಿದ್ರು. ಇದೆಲ್ಲ.
இப்படி பேசியவனை உடனடியாக சித்தாராமையா சிறையில் தூக்கி போட வேண்டும். இவன் எதற்காக சிறையில் அடைக்கப்பட்டான் என்பது இந்திய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும். அப்போது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் தெரிய வரும், இவர்கள் இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானவர்கள், இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரானவர்கள் என்பது தெள்ள தெளிவாக புரியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை சித்தராமையா உடனடியாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதாவது நீங்க அடுத்த வருடம் என்பது RSS 100வது வருடம். 100வது வருடத்தில் இன்றைக்கு இந்திய அரசியல் சட்டம் உலகின் மகத்தான நாடாக இந்தியாவை உலகில் தலைநிமிர செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது டாக்டர் அம்பேத்கர் மாதிரியான மிகப்பெரிய அறிஞர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை இந்தியா கடைபிடிப்பதால் தான். மிக முக்கியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று மதச்சார்பின்மை, மற்றொன்று சமத்துவம். இந்த இரண்டையும் இந்த அரசியல் சாசன சட்டத்திலிருந்து தூக்குவார்கள் என்பதைத்தான் இந்த அருண்குமார் ஹெக்டே மாதிரியான ஆட்கள் பேசுவதிலிருந்து நமக்கு புரிகிறது. நான் மீண்டும் சொல்கிறேங்க, இதை நீங்க எந்த அளவுக்கு அதை சீரியஸா எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. மீண்டும் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார், நான் சொல்றது ஒரு 250 இடங்கள், 250 இடங்கள்னு வச்சுங்க, அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த 400 இடங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை அவர்கள் வாக்கு எந்திரங்களின் மூலமாக, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக, பல்வேறு மோசடிகளின் மூலமாக அவர்கள் சாத்தியப்படுத்தி விட்டால் இந்தியா பேரபாயத்தில் இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை நீங்க எழுதி வச்சீங்க. இப்ப அதனால என்ன அப்படின்னா, இதைத்தான் அவர்கள் தெள்ள தெளிவாக தங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படிப்பட்டதாக இருக்கும், நம்முடைய இந்திய நாட்டை ஒரு 300 வருடம் பின்னோக்கி செல்வார்கள் இல்லையா, எடுத்து செல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட, அதாவது இங்க எல்லாராலையும் படிக்க முடியுமா? முடியாது. எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா? முடியாது. பெண்களுக்கு உரிமைகள் கிடைக்குமா? கிடைக்காது. சமத்துவம்ங்கிறது இருக்குமா? இருக்காது. எல்லாத்திலையுமே இவர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவார்கள். அதான் இவர்களுடைய திட்டம். ஒரு 300 வருடத்திற்கு இந்தியாவை பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடிய RSS திட்டத்திற்கு அவர்கள் பல்வேறு விதங்களில் உயிரூட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி ராஜினாமா செய்கிறார். அதுவும் எப்படி ராஜினாமா செய்கிறார்? ஒரு விடுமுறை நாளில். ஒரு விடுமுறை நாளில் இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரி ரிசைன் பண்றாரு, அது விடுமுறை நாள். விடுமுறை நாளிலேயே குடியரசுத் தலைவருக்கு செல்லுது. குடியரசுத் தலைவர் உடனடியாக கையெழுத்து போடுறார். எல்லாம் 2 மணி நேரத்துல முடியுது. அப்ப எவ்வளவு வேகமாக இவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அந்த அளவிற்கு பேரபாயத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. அதனாலதான் ராகுல் காந்தி இந்த அருண்குமார் ஹெக்டே சொன்னதை பத்தி தெளிவா சொல்றாரு. எங்களுடைய உயிர் இருக்கும் வரை நாங்கள் அரசியல் சாசன சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் பாதுகாப்போம். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய சமத்துவம், மதச்சார்பின்மை இது போன்ற விஷயங்களை தூக்க நினைத்தால் நாங்கள் அதற்கு எதிராக ஒற்றுமையாக போராடுவோம் என்று ராகுல் காந்தி தற்போது பதிலளித்திருக்கிறார். ராகுலோடு நாம் அணிதிர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக தவிர்த்த மற்ற கட்சிகள் எல்லாம் இணைந்து இந்த திட்டங்களுக்கு எதிராக போராட வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் நமக்கு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுமைக்கும் அது பேராபத்தாக முடியும் என்பதில் சந்தேகமில்லை. முடிந்தவர்கள் இந்த அருண்குமார் ஹெக்டேனுடைய வீடியோவை என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரவர்கள் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியா முழுவதும் வைரல் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல பேர் என்னவோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அது இல்லை இவர்களுடைய திட்டம் என்பதை மக்கள் மத்தியில் சென்று புரிய வைக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.